அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்க. ஒரு பாடல் வரிகள் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். பாவாடை ராயனோடு தாயாடுறா, அவ பம்ப சிலம்பொலிக்கு ஆடி வருகிறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வருங்க. அதில் பாவாடை ராயன்னா யார் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறது உண்டு. ஒருவேளை அவங்க என்ன தெய்வமாக இருப்பார் அப்படின்லாம் யோசிச்சது உண்டு. அவர் யாருன்னா அங்காள பரமேஸ்வரி அம்மாவோட பிள்ளை, பிள்ளை மாதிரி அவர். எப்படின்னா பிள்ளை தான். எப்படின்னா பார்வதிக்கு எப்படி அவங்க விநாயகர் பெருமானும் முருகப்பெருமானும் பிள்ளையோ, அதே மாதிரி பார்வதியோட ஒரு அம்சமான அங்காள பரமேஸ்வரிக்கு பிள்ளையாக விளங்குறவர் தான் பாவாடைராயன். ஏன்னா அந்த அம்மா கோயிலை கட்டினது, அவங்கள பராமரித்தது, அந்த அம்மாவால் அருள் பெற்று தானும் ஒரு தெய்வ சக்தியாக விளங்குனவர் தான் பாவாடைராயன் சுவாமி. அவர் வந்துங்க அவருடைய இயற்பெயர் வந்து கல்வி காத்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்க வந்து ஒரு திருடர் குலத்தில் பிறந்திருக்காரு. திருடர் குலத்தில் அவங்க அப்பா அம்மாவுக்கு ரொம்ப நாளாக பெத்தாண்டவர் பெத்தாண்டச்சின்னு சொல்கிறாங்க அவங்க பேர். அவங்க கொஞ்சம் காலம் குழந்தை இல்லாமல் இருக்கும்போது சிவபெருமான் வந்து இந்த மாதிரி பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சி கையில் அந்த பிரம்மனோட கபாலம் ஒட்டிக்கிச்சு பார்த்தீங்களா. அவர் வந்து வீடு வீடாக அந்த மாதிரி பிச்சை எடுத்து அப்படி அலையும் பொழுது அவங்க வீடு பக்கம் போகும்போது, ஐயா நீங்கள் எதாவது அவங்க ஒரு வாக்கு கேட்குறாங்க, எனக்கு ரொம்ப நாளாக குழந்தை இல்லை, குழந்தை பிறக்கணும்னு கேட்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பிறக்கும், விபூதி கொடுத்துட்டு போகிறாரு சிவன். எப்படின்னு என்ன சொல்லி, உங்களுக்கு நல்லபடியாக ஒரு ஆண் குழந்தை பிறப்பான், அவன் வந்து தெய்வ சக்தி நிறைஞ்சவனாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்பயே அருளிட்டு போயிடுறாரு. அப்படி பிறந்த புள்ள தான் வந்து கல்வி காத்தான்ற பேரோட வளர்றாரு. கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் அவங்க அப்பா அம்மா செய்கிற தொழில் அவருக்கு பிடிக்கல. ஏன்னா அவங்க வந்து அந்த திருட்டு தொழில், கல் அடுத்தவங்க பொருளை அபகரித்து அதை கொண்டு வந்து நம்ம வாழணுமா அப்படின்னு நினச்சி இவர் என்ன பண்ணுறாரு, அந்த தொழில் நம்மளுக்கு தேவை கிடையாது, கள்வர் குலத்தில் நம்ம பிறந்தாலும் நம்ம நேர்மையாக வாழணும் அப்படின்னு நினச்சி வீட்டை விட்டு ஓடி வந்துடுறாரு. ஓடி வந்து மலையனூரில் அந்த அம்மாவுக்கு கோயில் கட்டினதும் அவர் தான். அந்த அம்மா வந்து ஜோதி ரூபமாக காட்சி அளித்ததும் அவருக்கு தான். அதனால் பாவாடைராயன் மகன்.